இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவானது நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. ஏன்னா பலன் சரியான அமைப்பில் இருந்தால்தான் உங்கள் வாழ்க்கை மாற்றம் ஏற்படும்ன்ற எண்ணத்தோடு தான் இந்த பதிவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த பதிவானது பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாகும். இறைவன் அருளால் அனைத்து வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிட்டு இந்த பலனை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க.
இந்த பதிவானது ரிஷபராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. ரிஷபராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் எந்த மாதிரியான மாற்றங்கள் கிரக பலன்களால் கிடைத்து இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்கள் வாழ்வாதாரம் மேலோங்கி நிற்பதற்கு என்னன்னுட்டு எளிமையான முறையில் இந்த பதிவை நம்ம பார்க்கலாங்க. கிரக பலன்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அமைத்து கொடுத்தால் மட்டும்தாங்க ஒவ்வொருவரும் நம் சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலை அமையுது. கிரகமானது நமக்கு சரியான சாதனையான சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுதான் இப்போ ரிஷபத்தை பொறுத்த வரையிலும் அது கவலையே கிடையாதுங்க. எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான அமைப்பில் தான் இருக்குது. நீங்கள் அதற்கு தகுந்தாற் போல் மாற்றிட்டு இருந்தீங்கன்னா இந்த நேரத்துக்கே பல மாற்றங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பல முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையின் பல மடங்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒரு மாற்றம் தெரியும். இப்போ ரிஷபத்திற்கு கிரக பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பில் தாங்க இருக்குது. பொருளாதாரம் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்புக்கு உங்களுக்கு குரு பகவான் நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய முயற்சிகள் பலன் தரக்கூடியதாக இருக்குது. புதிய சாதனைகள் ஏதாவது செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்போ அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குதுங்க. எதெல்லாம் நமக்கு கிடைக்காது எட்டா கனின்னு நினச்சிங்களோ அது எல்லாம் உங்களுக்கு இயல்பாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலையாக மாற்றி கிடைக்குது இந்த காலம். அதே போல் நிதி நிலைமை எல்லாம் வலுவாக இருக்குது. தொழிலில் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், லாபகரமானதாக இருக்கும். வருமானம் உங்களுக்கு எல்லா இடத்தை காட்டிலும் இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை தருங்க. ஒரு நிம்மதியாகவும் நிறைவும் மனக்குறை தீரக்கூடிய காலமாகவும் இந்த காலத்தை உங்களுக்கு குரு பகவான் கொடுத்துட்ருக்காரு. இன்னும் பொருளாதாரம் இன்னும் மேம்போக்காக இருக்குங்க, சரியாக இல்லை, நான் கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்திக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சூழ்நிலை உங்களுக்கு நல்ல காலமாக தாங்க இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகள், புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்குது. அதனால் தொழில்நுட்பங்களை வைத்து கூட இப்போ நீங்கள் ஏதாவது பண்ணலாம், உங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னா எல்லா விதத்திலும் மாறுதல்களை ஏற்படக்கூடிய காலம். கொஞ்சம் ஆராய்ந்து அலசி ஆராய்ந்து எல்லாத்தையும் முயற்சி மட்டும் கரெக்டாக பண்ணி பிளானிங்கோடு பண்ணணும். முயற்சினா சும்மா போயிட்டு பண்ணுறது கிடையாது. உங்களோட தெளிவான திட்டங்களோடு செய்யும் பொழுது நமக்கு பல மடங்கு பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க, லாபகரமானதாகவும் இருக்கும்.
ஏன்னா ஒரு தொழில் தொடங்கி செய்து அதில் நம்ம வந்து நஷ்டம் அடைஞ்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அந்த தொழில் மேலே ஈடுபாடே வராது. அதனால தான் தொழிலில் மட்டும் எடுத்த உடனே நஷ்டம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பெரியவங்க. நல்லா தெரிஞ்சால் செய், இல்லைன்னா விட்டுரு. ஏன்னா அடுத்த கட்ட நகர்வுக்கு மனசு வரவே வராது, நகராது. அதனால் நீங்கள் இப்போ ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நஷ்டம்னு ஒன்று வருது, நீங்கள் தேவையில்லாமல் பண்ணி நஷ்டம் ஏற்பட்டுடுச்சுன்னா அதற்கு பிறகு உங்களால் தொழில் எப்பொழுதும் சரியாக அமைப்பை ஏற்படுத்திக்க முடியாதுங்க. அதனால் ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் உத்வேகமாக பார்த்து கொஞ்சம் முயற்சி பண்ணுறதை தெளிவோடு பிளானிங்கோடு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே போல் குரு பலன் நல்லா இருக்கிறதுனால திருமண யோகம் உண்டாகக்கூடிய பாக்கியம் இருக்குங்க. கணவன் மனைவி இடையேயும் இருந்து வந்த சின்ன சின்ன மன வருத்தம் சங்கடங்கள் தீர்வதற்கான காலம். மன நிறைவு ஏற்படும். ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து ஒரு இடத்துக்கு போயிட்டு நல்லா ஒரு அழகான வாழ்க்கையை வாழக்கூடிய வாய்ப்பை இப்போ இறைவன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாம் சரியாயிடும். இதனால் பிரிஞ்சவங்க கூட இப்போ சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் பண்ணாதவர்கள் வரன் தேடிட்டு இருக்காங்க, பல ஆண்டுகளாக தேடிட்டு இருக்காங்க. சரியான அமைப்பு இல்லைன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இப்போ சரியான அமைப்பு ஏற்படுங்க. இப்போ வரன் தேடனீங்கன்னா உங்களுக்கு உரிய வரன் கிடைப்பதற்கான பாக்கியம் இருக்குது. படிக்கக்கூடிய பிள்ளைகளை பார்க்கும் பொழுது இது நாள் வரைக்கும் கொஞ்சம் கவனக்குறைவாகவோ இல்லை படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தவங்க கூட இப்போ ஆர்வத்தோடு எல்லா செயல்களும் செய்யக்கூடிய பாக்கியம் இருக்குது. நல்லா படிப்பாங்க, என்ன படிக்கணுங்கிற தெளிவோடு படிப்பாங்க. இதெல்லாம் ஒரு புத்திசாலித்தனத்தையும் புத்தி கூர்மையும் கொடுக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு குரு பகவான் கொடுத்துட்ருக்காருங்க. வெளியூர் பயணம், வெளிநாடு பயணத்திற்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வாய்ப்பானது உங்களுக்கு விரைவில் கிடைக்குங்க. முயற்சி பண்ணுங்க. ஏன்னா வெளியூர் பயணம் போகிறது, வெளிநாடு பயணம் வேலைக்காக போனீங்கன்னா குடும்ப வாழ்வாதாரத்தில் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதை நீங்கள் கரெக்டாக முயற்சி பண்ணுங்கள். கரெக்டாக அமையிறதுக்கான நேரமும் இதுதான். இதுக்கு மேலே வந்து வேலை சுமையெல்லாம் அதிகமாக இருக்காதுங்க. நிறைய பேருக்கு வேலை பளு அதிகமாக இருந்திருக்கலாம். வேலை சுமை இருந்துக்கிட்டு ரொம்ப வந்து சங்கடமான சில நேரங்களாக மாற்றிக்கிட்டு இருந்தது இல்லைங்களா அந்த நேரம். இதெல்லாம் இப்போ சரியாயிடும். ஆனால் எவ்வளோ வேலை இருந்தாலும் அதே அளவுக்கு பொருளாதாரம் இருந்திருக்கும். வேலை பளு அதிகமாக இருந்தாலும் லாபகரமாக தான் இருந்திருக்கும். இருந்தாலும் உடல் நிலை வந்து கொஞ்சம் வந்து சரியில்லாமல் போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டுச்சு இல்லைங்களா. அதெல்லாம் இப்போ வந்து வேலை பளு குறையும், மனசில் வந்து கொஞ்சம் லேசான அமைப்பு ஏற்படும். மன ரீதியான சங்கடங்கள்லாம் தீர்ந்துருங்க. இனி எப்பயும் வந்து ஒரு கவலையோ கஷ்டமோ தேவையில்லாத ஒரு எண்ணங்களோ வராது. நிம்மதியான ஒரு வழிவகையை ஏற்படக்கூடிய காலமாகத்தாங்க இருக்குது. செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்துகிறாருங்க. உடன் பிறந்தோருடன் ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். நல்ல ஒரு சூழ்நிலை இருக்கும். இரத்த பந்த உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது, இல்லை மரியாதை அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய காலமாகவும் செவ்வாய் பகவான் மூலம் உங்களுக்கு அமையுதுங்க.
வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது. இப்போ நீங்கள் வண்டி வாகனம் வாங்கணும், எனக்கு இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வீட்டை நம்ம வந்து அழகாக அழகுபடுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ரிஷபராசிக்கு இப்போ சரியான அமைப்பு இருக்குங்க. உங்களுடைய உறுதியான அமைப்பு, சரியான அமைப்பு இப்போ ஏற்படக்கூடியது. ஏற்கனவே திட்டமிட்டு வச்ச காரியங்கள் கூட இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக நடக்கும். இப்போ பிளான் பண்ணி வச்சிருந்தா கூட நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கரெக்டாக நடந்துடும். வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் சூழ்நிலையானது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. தானாகவே அது பாட்டுன்னு அது வேலையை செய்யக்கூடிய தருணங்களாக உங்களுக்கு இயல்பாக மாறக்கூடியதாக இருக்குதுங்க. ரிஷப ராசிக்காரர்கள் இப்பையும் நான் கஷ்டப்படுறேன்னு நீங்கள் சொல்கிறத ஏற்றுக்க முடியாத அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுத்துட்ருக்கு. எந்த இடத்துல மிஸ்டேக் நடந்திருக்குன்னு பாருங்கள். அதே போல் உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு கரெக்டாக பாருங்கள். ஏன்னா நான் 90% தான் பொது பலனில் சொல்ல முடியும். அந்த 10% வந்து எந்த மாதிரியான அமைப்பில் உங்களுக்கு சரியாக இல்லை. ஏன் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமோகமான காலம் இது உங்களுக்கு. இந்த காலத்துலேயும் நீங்கள் கஷ்டப்படுறேன்னு ஒரு சிலவங்க எனக்கு கமெண்ட்டில் போகிறீங்க இல்லையா, அதனால தான் நான் சொல்கிறேன். அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தை நல்ல ஒரு ஜோதிடரிடம் பாருங்கள். அந்த 10%ல ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்கும். அந்த இடத்த மட்டும் நம்ம சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாலே வாழ்க்கையில் மாறுதல் ஏற்பட்டுடும். ஏதாவது ஒரு சின்ன கோவிலுக்கு போக சொல்லுவாங்க, பரிகாரம் அந்த மாதிரி பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு தெளிவான சில விஷயங்கள் கிடைச்சிரும். ஏன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலம் நல்ல ஒரு காலம்ங்க. எல்லாவித வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலம். ஏன்னா எதிர்க்க வரக்கூடிய காலம் பார்த்திங்கன்னா ஏழரை சனியாக மாறும். ஆனால் அதற்குள்ளே நீங்கள் உங்கள் வாழ்வாதாரத்தை சரியாக அமைச்சிக்கினீங்கன்னா ஏழரை சனியில் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்கவே இருக்காது. அதனால தான் நான் சொல்கிறேன். ஒரு சிலவங்க எனக்கு கமெண்ட்டில் போடுறீங்க, என் ரிஷபராசி நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன் இன்னமும்னு சொல்லும் பொழுது அது வந்து தவறான கருத்தாக தாங்க எனக்கு தோணுது. எந்த இடத்துல எதை மாதிரி கஷ்டம், எப்படிப்பட்ட கஷ்டம், என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்கள் தெளிவாக யோசிச்சுட்டு ஒரு உங்களோட சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது எந்த இடத்துல சின்னதாக ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருக்கும், அதை நம்ம சரி பண்ணிட்டாலே சரியாக போயிடுங்க. அதனால் முடிந்த வரையிலும் உங்களுக்கு அற்புதமான பலன் கொடுக்கக்கூடிய காலம் இது. இதை நீங்கள் சரியாக இப்போ எடுத்துக்கிட்டு போனால் தான் ரொம்ப நல்லது. எதிர்க்க வரக்கூடிய காலங்களை இந்த காலம் உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கக்கூடிய காலம். அதனால் இப்போ கிடைச்சதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் கிரகமும் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. புதன் பகவான் உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கையை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. உங்களுக்கு புதன் பகவான் கொடுக்குறார். விரக்தி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழறதுக்கு ஆன காலத்தை புதன் பகவான் கொடுக்குறார். அறிவுபூர்வமாக எல்லாமே செய்வீங்க. காலங்கள் உங்களுக்கு கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு நல்ல காலமாக தாங்க இருக்குது. இதையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும் தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். அந்த டைம் நம்ம விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் மறுபடியும் எப்போ வாய்ப்பு வரும், எப்படி வாய்ப்பு வரும் நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும். தேவையில்லை. அது வராமல் போயிடுச்சுனாலும் பிரச்சனை. வரக்கூடிய காலங்கள் ரொம்ப காலம் எடுத்து ஒரு வாய்ப்பு கிடைச்சும் நமக்கு சாதனை கிடையாது அது. அதனால் இந்த காலம் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க, சரியாக அமைச்சுக்கோங்க. புதன் பகவானும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கார். எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான மாற்றம் தாங்க இருக்குது. சனி பகவான் நல்லா அற்புதமாக இருந்தாலும் தேக ஆரோக்கியம் மட்டும் சின்ன சின்ன உடல் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
அதனால் என்ன பண்ணுங்க, உடம்பு சார்ந்த விஷயம் ஏதாவது ஒரு இதாக அலட்சியப்படுத்தாதீங்க. உடனடியாக மருத்துவரை பாருங்கள். எது ஒன்றும் பிரச்சனையாக்கிக்காமல் நம்ம கொண்டுட்டு போயிடலாம். ஆனால் தொழில் நல்லா வருதுங்க. சனி பகவான் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறார், பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், தொழிலில் இருந்து வந்த தடைகளும் சிக்கல்களையும் நீக்கிறார், வீண் விரயங்களை எல்லாம் தடுக்கிறாருங்க. தேவையில்லாத இனி உங்களுக்கு விரய செலவெல்லாம் இப்போ ஏற்படுத்திக்காமல் உங்களை கொண்டுட்டு போகிறார். அப்போ அவரும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்துறாரு. என்ன, உடல் உபாதை மட்டும் பார்த்துக்கணும். உடலுக்கு தேவையில்லாத ஏதாவது வருதுன்னா உடனடியாக மருத்துவர். நிறைய எக்ஸசைஸ் பண்ணுங்கள், வேறு ஒன்றும் தேவையில்ல. யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. எதுவுமே முடியாது என்னால் அப்படின்றவங்க கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு வாங்க, எல்லாம் சரியாக போயிடும். நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய வியர்வை சந்துற அளவுக்கு கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் நல்லா நடந்துட்டு வாங்க, நடைப்பயிற்சி பண்ணிட்டு வாங்க. அந்த டைம் உங்கள் மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அதுதாங்க ரொம்ப முக்கியம். ஏன்னா சோர்வாகவோ சோகமாகவோ இருந்தால் சனி பகவான் நமக்கு மேலும் மேலும் தொல்லையை தான் கொடுப்பார். எந்த இடத்துலையும் சோர்ந்து போகக்கூடாது. பிரச்சனை இருக்குதான்னு தெரிஞ்சால் கூட சோரக்கூடாது, சோர்ந்தே போகக்கூடாது, சோர்வு இருக்கக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன், பிரிஸ்காகவே இருக்கணும். அப்போ கொஞ்சம் நம்ம உடம்பை வந்து இயங்கிக்கிட்டே இருந்தால் நம்ம ஆரோக்கியமாக இருப்போம். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சூழ்நிலையை உங்கள் வசமாக மாற்றிக்கணும்னா நிறைய எக்ஸசைஸ் பண்ணுங்கள், வேறு ஒன்றும் வேணாம். முடிந்த வரையிலும் ஒரு வாக்கிங் போயிட்டு வாங்க, இல்லை ஜாக்கிங் போயிட்டு வாங்க. நல்லா பேசுங்க, ஃப்ரீயாக மனசு விட்டு பேசுங்க. யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு நல்லா தெரியுறாங்க, அவங்க பேரில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னா தாராளமாக பேசுங்க, மனசை விட்டு பேசுங்க. அதுக்காக மனசை விட்டு பேசுகிறேன்ட்டு எனக்கு இங்கேருந்து பணம் வரணுங்க, அங்கேருந்து வருதுங்க அப்படின்னு உங்கள் பர்சனல் விஷயத்த பேசக்கூடாது. நகைச்சுவையாக ஏதாவது சில விஷயங்களை பேசுங்க. அதுதாங்க வாழ்க்கையில் உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். உங்களுடைய ரகசியங்களை சொல்லுவது மட்டும்தான் பேச்சுவார்த்தைன்னு கிடையவே கிடையாது. எதையா சாதாரணமாக பேசுங்க, பாட்டு பாடுங்க, சந்தோஷமாக இருங்க, இயற்கையை ரசிங்க. எல்லாமே உங்களுக்கு அற்புதமான காலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னும் அது வந்து ஒரு பலத்தை பூஸ்ட்டை கொடுக்குற மாதிரி நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இந்த காலம் உங்களுக்கு அப்படி ஒரு இனிமையான காலமாக இருக்கிறதுனால அதை நீங்கள் இனிமையாக்கிக்கோங்க. ராகு பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. பொருளாதார தடையெல்லாம் நீக்கிடுறாரு. பொருளாதார வரவு இருக்குது, ஆனால் அதே அளவுக்கு செலவு வைக்கிறார், சுபவிரய செலவாக வைக்கிறார். ஒன்று, உங்கள் வீட்டில் ஏதாவது நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கணும், வீடு கட்டுறது, திருமணம் பண்ணுறது, இல்லைன்னா வளைகாப்பு பண்ணுறது, ஏதோ ஒரு பொருள் வீட்டுக்கான நல்ல பொருட்கள் வாங்குவது, மனசுக்கு ஏற்றா போல் நம்ம வந்து நல்ல நல்ல பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்கலாம். இல்லை அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்கன்றவங்க சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஏதோ ஒன்று மங்களகரமாக சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நிறைய சுப நிகழ்ச்சிக்கெல்லாம் போகும்பொழுது அந்த இடத்துல இருக்கக்கூடிய நேர்மறை எண்ணங்கள், மேலே சத்தமாக இருக்கலாம், பூ வாசனைகளாக இருக்கலாம், மற்றவங்க கிட்ட பார்க்கக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம், எல்லாமே உங்களுக்கு ஒரு அற்புதமாக இருக்கும்.
சுப நிகழ்ச்சி செல்வது ரொம்ப நல்லதாங்க. இதெல்லாம் உங்களுக்கு சுப விரய செலவாக மாறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இல்லையா கோவில்களுக்கு செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நிறைய கோவில்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உங்களால் முடிஞ்சதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பும் ஏற்படும். ஒரு சில ரிஷபராசிக்கு இது நடந்தே தீருங்க. இதெல்லாம் எழுதி வச்சது தாங்க, இன்னைக்கு கிடையாது, எப்பயோ எழுதி வச்சது தான் இதெல்லாம். இதெல்லாம் நீங்கள் செய்யணும், இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் உங்களுக்கு செலவாகும் அப்படின்னு எழுதி வச்சதான் இப்போ நம்ம கணிச்சு பலன்களாக சொல்லிக்கிட்டு இருக்கிறது. அதனால் இப்போ வந்து சுபவிரய செலவை உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்குறார். ஆனால் மனசுக்குள்ள சந்தோஷத்தையும் தைரியத்தையும் கடமை உணர்வையும் அதிகமாக கொடுப்பார். மனசை வந்து ஒரு லேசாக வச்சுக்குவார், ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கக்கூடிய அமைப்புலையும் ராகு பகவான் இருப்பது சிறப்பு தாங்க. அதே போல் நிறைய உறவுகள் வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. அதனால் உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு தெளிவு கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், உறவுகள் வருவாங்க. ஆனால் நீங்கள் பார்த்துக்கோங்க, ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய உறவுகள் எதை மாதிரியாக இருப்பாங்க, எப்படி இருப்பாங்கன்னு பார்த்துக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல் மூவ் பண்ணுங்க. எந்த விதத்திலும் பிரச்சனை கிடையாது. கேது பகவான் உங்களுக்கு அதே போல் அமைப்பாக இருக்காருங்க. ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கையை கொடுப்பார். இப்போ கோவில்களுக்கெல்லாம் போக சொல்லுவார். விநாயகர் வழிபாடு சிறப்புங்க உங்களுக்கு. நீங்கள் விநாயகர் வழிபாடை மட்டும் பண்ணுங்க, உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படும். நடக்காதுன்ற காரியம் கூட நடக்கும். அரசாங்கத்தின் மூலமாக நல்ல உதவிகள் கிடைக்கும். அரசாங்கத்துக்காக எதெல்லாம் நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்களோ, கவர்மெண்ட் மூலமாக நமக்கு சில விஷயம் நடக்கணும்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ, அது எல்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலையை கேது பகவான் கொடுக்குறார். விநாயகர் வழிபாடு நல்லது. விநாயகரை நினச்சி செதற தேங்காய் ஒன்று உடச்சிட்டு வாங்க. இல்லை வேழக்கிழமையில செய்யுங்க. புதன் இல்லைன்னா வியாழக்கிழமையில செய்யுங்க. காரிய வெற்றி கண்டிப்பாக உண்டாகும். இதெல்லாம் உங்களுக்கு இயல்பாக நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் தொழிலில் இருந்து வந்த போட்டி, பொறாமை, கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துடுங்க. ஏன்னா கேது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். எதிர்ப்பு குறையுது. அது குடும்பமாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம். எல்லா இடத்துலையும் இனி உங்ககிட்ட எதிர்ப்பாக எந்த விஷயமும் நடக்காது. ஓரளவுக்கு உங்களுடன் அனுசரித்து உங்களுடன் சேர்ந்து போவதற்கு எல்லாரும் சரியாக அமைப்பாக வந்துடுவாங்க. அதுக்கு காரணம் கேது பகவான் தாங்க. அதனால கேது உங்களுக்கு நல்ல பலமிக்கவராக இருக்கார். நிறைய சிவாலயங்களுக்கு செல்லுங்க, விநாயகர் வழிபாடு பண்ணுங்க, வேற ஒன்றுமே தேவையில்லைங்க. நந்தி பகவானை வணங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்வாதாரம் பல மடங்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். அதே போல் பிரதோஷத்தன்றைக்கு நீங்கள் பச்சரிசியும் வெல்லமும் கலந்து நந்தி பகவானுக்கு வச்சுட்டு வாங்க. ஒரு படையலாக வச்சுட்டு அது 4 பேருக்கு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்துருங்க. உங்கள் பிரச்சனைலாம் தன்னால் தீருதா இல்லையான்னு பாருங்கள். நீங்கள் இந்த பிரச்சனைன்ற வார்த்தையே வராத அளவுக்கு அதெல்லாம் சாதகமாக நேர்மறையாக மாறிடும்.
அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து சிவாலயங்களுக்கு போனீங்கன்னா நிறைய மாற்றங்கள் ஏற்படும். விநாயகர் வழிபாடு இன்னும் உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக மாற்றிடும். காரிய வெற்றி உண்டாகும். காரியத்தில் எல்லாமே சரியான அமைப்பு ஏற்பட்டுரும். அதனால் இந்த காலம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. ரிஷபத்தை பொறுத்தவரையிலும் நீங்கள் அதை தெள்ள தெளிவாக எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா எல்லா வித மாற்றமும் ஏற்படுங்க. இதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. உறுதியாக சொல்கிறேன், உங்களோட அமைப்பு நல்லா இருக்குது. இந்த காலம் உங்களுக்கு எதிர்க்க வரக்கூடிய காலங்களுக்கு நல்ல சுப பலனாக இருக்கக்கூடிய காலமாக இருக்குங்க. இதை பயன்படுத்திக்கோங்க. இறைவன் அதை தான் உங்களுக்கு சொல்கிறாரு. அதனால தான் இந்த காலத்துக்கு, அதாவது கஷ்டம் வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு ஒரு சேஃப்டி பண்ணிக்க சொல்கிறாரு. சேஃப்டி ஆகிட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதுதான் வாழ்வாதாரம்.